அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகனார், அதுக்கப்புறம் மரபு கவிதையில் முடியரசன், வாணிதாசன், சுரதா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் சிலபஸ் வைஸ் வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். So plus previous year question பேப்பரும் பார்த்துருக்கோம். ஸோ பார்க்காதவங்க அது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், நீங்கள் சேனலுக்குள்ளேயும் வந்து செக் பண்ணுங்கள். எஸ்பெஷலி வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்காக தான் இந்த அளவுக்கு எஃபெக்ட் எடுத்து நாங்கள் one or two hours spend பண்ணி இந்த வீடியோஸ் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் பார்க்க போகிறோம், ப்ளஸ் வந்து ஸ்கூல் புக் கண்டென்ட் எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ அதால் வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸும் நீங்கள் வந்து பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். எல்லாமே டென் மினிட்ஸ்க்குள்ளே தான் வீடியோஸ் இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போடுறதுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய லைக், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்ணதாசன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்ணதாசன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இவரோட பாடல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான பாடல்களாக தான் இருக்கும். ஸோ இவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவர் வந்து ஃபஸ்ட்டு இவரோட இயற்பெயர் என்ன பார்த்தீங்கன்னா முத்தையா. ஸோ இவரோட இயற்பெயர் ஃபஸ்ட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து இவரை பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் பார்த்துட்டு ஸோ நம்ம டேரெக்டாக உள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கண்ணதாசனோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா முத்தையா. இவரோட சிறப்பு பெயர்னு பார்த்தீங்கன்னா கவியரசு. ஸோ கவியரசுன்றது இவரோட சிறப்பு பெயர். இவர் பிறந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டி. ஸோ இவருடைய ஊர் வந்து எது? சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டின்றது தான் இவருடைய பெயர். இது வந்து இங்கே இருக்காது. நான் வந்து new book plus old book சிக்ஸ்த்துலேருந்து twelfth வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ணி சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இவருடைய பெற்றோர் பெயர்னு பார்த்தீங்கன்னா சாத்தப்பன் அண்டு விசாலாட்சி. ஸோ இவருடைய பெற்றோர் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சாத்தப்பன் அண்டு விசாலாட்சின்றது தான் இவருடைய அப்பா அம்மா பெயர். ஸோ அதுக்கப்புறம் இவருக்கு வந்து விருது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா சேரமான் காதலி. ஸோ சேரமான் காதலின்ற ஒரு நூலுக்காக தான் இவருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்காங்க. எந்த இயர்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா சேரமான் காதலி. ஸோ அதுக்கப்புறம் இவர் எப்போ வந்து திரைத்துறையில வந்து கால் பதிச்சாரு ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது வந்து பார்த்தீங்கன்னா கலங்காதிரு மனமேன்ற ஒரு பாடலை எழுதி தான் திரைப்படத்துறையில வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கால் பதித்திருக்காரு. எந்த இயர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது செப்டம்பர் பதினேழு தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார் அண்ணா. ஸோ அந்த இயர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா கலங்காதிரு மனமே என்ற ஒரு நூலை எழுதி இவரும் வந்து திரைத்துறையில வந்து கால் பதிச்சிருக்காரு. ஸோ இவருடைய இம்பார்ட்டன்ட் நூல், அதாவது இவருடைய இயற்றிய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா ஆட்டனத்தி அந்திமந்தி, ஆயிரம் தீவு, ஆயிரம் அப்புறம் கள்ளிக்குடி மகாகாவியம், இயேசு காவியம், மாங்கனி, தைப்பாவை. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய இம்பார்ட்டன்ட் நூல். ரெண்டாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா, இவர் ஒரு இம்பார்ட்டன்ட் நாடகம் ஒன்று எழுதியிருப்பார். ராசதண்டனைன்ற ஒரு நாடகத்தையும் எழுதி எழுதியிருப்பார். நிறைய பாடல்கள், இவர் பாடல்கள் நீங்கள் கேட்டிருப்பீங்க. நதி நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இன்றி வேறு யாரம்மான்னு சொல்லி ஒரு பாடல் இருக்கும். அப்புறம் நான் நிரந்தரமானவன், அழிவில்லை, எந்த நிலையும் எனக்கு மரணமில்லை, எல்லோருக்கும் எல்லா எல்லோரும் பெற வேண்டும். ஸோ எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கணுன்ற மாதிரி ஒரு பாடல் வந்து பாடியிருப்பார். ஸோ இவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசனை பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது டைரெக்டாக வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருக்குள்ளே போயிடலாம். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை என்ற திரைப்படல் பாடலை, இசை பாடலை வந்து இயற்றியவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். ஸோ இது வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இயேசு காவியம், நீங்கள் ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷனை தெளிவாக பார்த்துட்டாலே நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் எல்லாமே வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் அந்த ஒரு டூ த்ரீ மினிட்ஸை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக டஃப்பாக போயிடும். ஸோ ஓகேங்களா. அதுக்கப்புறம் இயேசு காவியம், இயேசு காவியம் வந்து யார் இயற்றினது, அவருடைய இம்பார்ட்டன்ட் நூல்கள்லாம் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். மாங்கனி, இயேசு காவியம், கள்ளிக்குடி கள்ளக்குடி மாங் மகாகாவியம், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் தீவு, ஆட்டனத்தி அந்திமந்தி. ஸோ இந்த மாதிரி ரொம்ப இம்பார்ட்டன்ட் நூல்கள்லாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் சேரமான் காதலி என்ற புதினத்திற்காக சாக்கடை சாகித்ய அகாடமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் வந்து கண்ணதாசன். ஸோ கண்ணதாசன் தான் வந்து பெற்றிருக்காரு. ஸோ அப்புறம் கண்ணதாசனோட இயற்பெயர் வந்து முத்தையா. ஸோ கண்ணதாசனோட இயற்பெயர் என்ன? முத்தையா. அதுக்கப்புறமா இது பாருங்க, கள்ளக்குடி மகாகாவியம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து கண்ணதாசன். ஸோ நான் அதுதான் சொன்னது, ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் அதை பார்த்துக்கணும்னு. நான் நிரந்தரமானவன், அழிவில்லை, எந்த நிலையும் எனக்கு மரணம் இல்லைன்னு சொன்னது வந்து கண்ணதாசன். அப்புறம் கண்ணதாசன் படைப்பு எந்த நூலுக்காக வந்து சாகித்ய அகாடமி விருது கொடுத்தாங்கன்னா சேரமான் காதலி. அப்புறம் கண்ணதாசன் படைத்த நாடகம் வந்து பார்த்தீங்கன்னா ராசதண்டனை. கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் வந்து ராசதண்டனை. இப்போ புரியுதுங்களா எவ்வளோ இம்பார்ட்டன்ட் இது? ஸோ இது வந்து ரிப்பீட்டடாக திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்காங்க பாருங்க. இந்த ராசதண்டனை, சேரமான் காதலி, அப்புறம் கண்ணதாசனோட பாடல்கள், இது எல்லாமே ரிப்பீட்டடாக திருப்பி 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 அகைன் அண்ட் அகைன் கேட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, இது வந்து கூற்று, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சொன்ன கோட்ஸு. நம்ம கண்ணதாசன் பற்றி தான் பார்க்குறோம். ஸோ கண்ணதாசன் வந்து எல்லோருக்கும் எல்லோரும் எல்லோவும் பெற வேண்டும்ன்றது கண்ணதாசன். ஸோ அது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ கண்ணதாசன் வந்து பணியாற்றாத இதழ்கள்னு பார்த்தீங்கன்னா, அவர் பணியாற்றிய இதழ்கள்னு பார்த்தீங்கன்னா தென்றல், முல்லை, தமிழ் மலர், இது மூணு நூல்களையும் வந்து, அதாவது இதழ்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியராக பணியாற்றியிருப்பார். குயில்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். ஸோ அதால் வந்து அதில் கிடையாது. ஸோ சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்குறாங்க, கண்ணதாசனோட புதினம். ஸோ அதுவும் சேரமான் காதலி. இங்கே பாருங்கள், இயேசு காவியம்ன்றது தான் கண்ணதாசன். ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசனை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அவருடைய இம்பார்ட்டன்ட் நூல்னு பார்த்தீங்கன்னா சின்ன பையிலே சின்ன பையிலே சேதி கேளடா. ஸோ இந்த ஒரு நூல் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் இயற்றாத நூல். மற்ற எல்லா நூலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நூல்கள். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், முத்தான முத்தல்லவோ மிதந்து வந்த முத்தல்லவோ, இது எல்லாமே வந்து கண்ணதாசன் பாட்டு. பட் சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடான்ற பாடல் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் எழுதாத பாடல். புரியுதுங்களா? ஸோ இப்போ தெரியுதுங்களா? ஸோ கண்ணதாசன் பற்றி உங்களுக்கு எல்லாம் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து T N P S C syllabus சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ சிலபஸ் வைஸ் வீடியோஸ் தான் நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் இப்போ முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன் பார்த்துட்டோம். ஸோ இப்போ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவியை பற்றி பார்க்கலாம். Thank you.